அர்ஜுனன் போட்ட சபதம். மகாபாரதம் பதிமூன்றாம் நாள் போர். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். இந்த குருக்ஷேத்திரத்தில் யுத்தம் ஆரம்பித்து பன்னிரண்டு நாட்கள் ஓடிவிட்டன. பத்தாம் நாள் பிதாமகன் பீஷ்மர் வீழ்த்தப்பட்டார். ஆச்சாரியரே, நம் எதிரிகளான பாண்டவர்களில் முக்கியமான ஒருவரும் இறக்கவில்லை. இன்று பாண்டவர்களில் முக்கியமான யா ஒருவரையாவது, ஆம் ஒருவரையாவது இல்லாமல் செய்ய வேண்டும் என்றான் துரியோதனன். அதை கேட்ட படைத்தலைவரான துரோணாச்சாரியார், துரியோதனா, அர்ஜுனன் அருகில் இருக்கும் வரை மற்ற பாண்டவர்களை நாம் நெருங்க முடியாது. மற்ற பாண்டவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து பார்த்தனாகிய அர்ஜுனனை அப்புறப்படுத்த வேண்டும். அப்போதுதான் உன் எண்ணம் நிறைவேறும் என்றார். ஆச்சாரியரே, நம் நெருங்கிய உறவினர்களான சமசப்தகர்கள் எதிரியை கொல்வார்கள் அல்லது கொல்லப்படுவார்கள். அர்ஜுனன் எதிரில் நின்று போரிடும் துணிச்சல் அவர்களுக்கு இருக்கிறது. அவர்களிடம் அர்ஜுனனை போருக்கு அறைகூவல் விடச் சொல்கிறேன். அர்ஜுனனை அவர்கள் மற்ற பாண்டவர்களிடம் இருந்து போக்கு காண்பித்து கொண்டே தொலைதூரம் அழைத்துச் செல்வார்கள். அர்ஜுனன் அருகில் இல்லாத போது நாம் மற்ற பாண்டவர்களை கொல்வோம் என்றான் துரியோதனன். அதை கேட்ட துரோணாச்சாரியார், இன்று எவராலும் உடைக்க முடியாத சக்கர வியூகத்தை நான் அமைக்கிறேன் துரியோதனா. அந்த வியூகத்தை உடைக்கும் ஆற்றல் அர்ஜுனனுக்கு மட்டுமே உண்டு, வேறு எவராலும் முடியாது. அர்ஜுனன் அருகில் இல்லாத போது நாம் மற்ற பாண்டவர்களை தாக்குவோம் என்றார். பதிமூன்றாம் நாளான அன்று துரியோதனன் கூறியபடி சம சப்தகர்கள் அர்ஜுனனை போருக்கு அறைகூவல் விடுத்தனர். நம் எதிரி என்னை போருக்கு அறைகூவல் விடுத்திருக்கிறான். நான் அந்த அறைகூவலை ஏற்று சமசப்தகர்களுடன் போருக்கு செல்கிறேன். நமது அண்ணன் தர்மபுத்திரர் என்னும் யுதிஷ்டிரனை அண்ணன் பீமனும் தம்பிகள் நகுல சகாதேவர்களும் நண்பர் சகா சாத்தியகியும் மற்றவர்களும் பாதுகாக்கட்டும் என்று கூறிய அர்ஜுனன் சம சப்தகர்களையும் அவர்களுடைய பெரும் படையையும் எதிர்க்கச் சென்றான். போரிட்டு கொண்டே எதிரிகள் அர்ஜுனனுக்கு போக்கு காட்டிக்கொண்டே அங்கிருந்து தொலை தூரம் சென்றனர். வெண்குதிரைகளை உடைய விஜயனாகிய அர்ஜுனன் நீண்ட தூரம் சென்று விட்டான் என்று அறிந்து கொண்ட துரோணர் எவராலும் உடைக்க முடியாத சக்கர வியூகத்தை அமைத்து விட்டார். மற்ற பாண்டவர்களால் வியூகத்தை உடைக்க முடியவில்லை. சக்கர வியூகத்தை உடைக்க எனக்கு தெரியும், ஆனால் வெளியே வரத் தெரியாது என்றான் அர்ஜுனன் மகனான அபிமன்யு தன்னுடைய பெரியப்பாவான யுதிஷ்டிரனிடம். சக்கர வியூகத்தை உடைக்காமல் நாம் முன்னேறி செல்ல முடியாது அபிமன்யு. வியூகத்தை உடைத்து நீ முன்னால் செல், நாங்கள் உனக்கு துணையாக பின்னால் வருகிறோம் என்றார் யுதிஷ்டிரன். துரியோதனனின் அன்பிற்குரிய ஒரே தங்கையான துச்சலையின் கணவன் சிந்து மன்னனான ஜெயத்ரதன். அவனுடைய தந்தை கடுமையான தவம் செய்து உலகின் தலை சிறந்த மாவீரன் ஒருவன் கையால் மட்டுமே ஜெயத்ரதனுக்கு மரணம் ஏற்படும் என்று வரம் பெற்று இருந்தார்.
பாண்டவர்கள் வனத்தில் இருந்தபோது ஒரு நாள் வெளியே சென்றிருந்தனர். அப்போது தனியாக இருந்த திரௌபதியிடம் காட்டு வழியில் சென்று கொண்டிருந்த ஜெயத்ரதன் தகாத முறையில் நடக்க முயற்சி செய்தபோது பாண்டவர்கள் திரும்பி வந்தனர். விஷயம் அறிந்த பாண்டவர்கள் ஜெயத்ரதனை தாக்கினர். மைத்துனன் முறையில் இருந்த ஜெயத்ரதனை கொல்லாமல் மன்னித்தனர். எச்சரித்து உயிருடன் விட்டனர். அவமானப்பட்ட ஜெயத்ரதன் சிவனை நினைத்து கடுமையான தவம் செய்தான். பாண்டவர்கள் அனைவரையும் போர்க்களத்தில் தடுத்து நிறுத்தும் வரத்தை வேண்டினான். என்னை தவிர அர்ஜுனனை வெல்ல வேறு எவராலும் முடியாது. நீ கடுமையான தவம் செய்ததால் மற்ற பாண்டவர்களை ஒரே ஒரு நாள் மட்டும் முன்னேறாமல் தடுத்து நிறுத்தும் ஆற்றலை உனக்கு நான் தருகிறேன் என்று சிவன் வரம் கொடுத்தார். அபிமன்யு சக்கர வியூகத்தில் நுழைந்ததும் அவன் பின்னால் செல்ல முயன்ற மற்ற பாண்டவர்களை சிவனிடம் பெற்ற வரத்தை பயன்படுத்தி சிந்து மன்னன் ஜெயத்ரதன் தடுத்து நிறுத்திவிட்டான். தேவர்களாலேயே வெல்ல முடியாதவர்களான பாண்டவர்களை விட ஜெயத்ரதன் பெரிய வீரன் அல்ல. ஆனால் அவன் சிவனிடம் பெற்றிருந்த வரத்தால் அவனை தாண்டி பாண்டவர்களால் முன்னேற முடியவில்லை. உள்ளே நுழைந்த அபிமன்யு தனிமைப்படுத்தப்பட்டான். அவனை எதிர்த்த துரியோதனை காப்பாற்ற துரோணர், துரோணர் மகன் அஸ்வத்தாமன், கர்ணன், கர்ணனுடைய மகன் விருஷசேனன், ஆச்சாரியர் கிருபர், கிருதவர்மன், மத்திரதேச மன்னன் சல்லியன், பூரி, பூரிஸ்ரவஸ், சலன், சகுனியின் சகோதரன் பௌரவன் ஆகிய பதிமூன்று மாவீரர்கள் படைகளுடன் ஒன்றாகச் சேர்ந்து தாக்கினர். அனைவரும் சேர்ந்து துரியோதனனை காப்பாற்றினர். ஆனால் அவர்கள் அபிமன்யுவின் அஸ்திரங்களால் அடிபட்டு தோற்று ஓடினர். மறுபடியும் ஒன்றாக சேர்ந்து சதி ஆலோசனை செய்தனர். சகுனி, அபிமன்யுவை நாம் அனைவரும் சேர்ந்து எப்படியாவது கொன்றே ஆக வேண்டும். ஆம், எப்படியாவது. இல்லையேல் இன்று மாலை பாசறைக்கு நாம் உயிருடன் திரும்ப மாட்டோம். நாம் அனைவரையும் அவன் மேலுலகம் அனுப்பிவிடுவான். ஆச்சாரியரே, இந்த அபாயத்திலிருந்து தப்பிக்க தக்க உபாயம் ஒன்றை தாங்கள் தான் சொல்ல வேண்டும் என்றான். கர்ணன், அபிமன்யுவின் கணைகளால் உடல் முழுவதும் அடிபட்டு நிற்க முடியாத நிலையில் நான் இருக்கிறேன். அவனை கொல்ல வழி சொல்லுங்கள் குருவே என்றான். துரோணர், அர்ஜுனன் என்ற வேங்கை பெற்ற ஆற்றல் மிக்க அழகு பிள்ளை அபிமன்யு. அவனுக்கு நிகரானவன் உலகில் எவரும் இல்லை. அவன் மிக இளைஞன். அவன் அஸ்திரத்தை எடுப்பதும் தொடுப்பதும் விடுப்பதும் கண் இமைக்கும் நேரத்தில் நடக்கிறது. அர்ஜுனனின் ஆற்றல் அபிமன்யுவிடம் அப்படியே இருக்கிறது. இளமையின் வேகமும் சேர்ந்து இருக்கிறது. அவனுடைய திறமையைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆஹா, என்ன திறமை, என்ன திறமை! அவனை வெல்லும் திறமை உடையவர் எவரும் இதுவரை பிறக்கவில்லை என்றார்.
ஆச்சாரியரே, அவனை பாராட்டியது போதும், வழியை சொல்லுங்கள் என்றான் சகுனி. சரி, அவன் கையில் வில் இருக்கும் வரை தர்ம வழியில் நேருக்கு நேர் நின்று எவராலும் அவனை கொல்ல முடியாது. கர்ணா, நீ அவனுக்கு தெரியாமல் அவனுக்கு பின்புறம் இருந்து மிக வேகமாக செயல்பட்டு அவனுடைய வில்லையும் கவச்சத்தையும் உடைத்துவிடு. நாங்கள் ஐவரும் அவனுடைய தேர் மற்றும் ஆயுதங்கள் அனைத்தையும் ஒரே சமயத்தில் உடைத்து அனைவரும் சேர்ந்து அவனை கொல்வோம் என்றார் துரோணர். துரோணர் சொல்படி அபிமன்யுவுக்கு தெரியாமல் அவன் பின்னால் இருந்து அவனுடைய வில்லையும் கவச்சத்தையும் கர்ணன் தன்னுடைய அஸ்திரங்களால் உடைத்தான். துரோணர், அஸ்வத்தாமன், கிருபர், கிருதவர்மன், துச்சாதனின் மகன் ஆகிய ஐந்து மாவீரர்களும் அதே சமயத்தில் மிக வேகமாக செயல்பட்டு வலிமையான அஸ்திரங்களை ஒரே நேரத்தில் பிரயோகித்து கண நேரத்தில் தனி ஒருவனாக போரிட்ட அபிமன்யுவின் தேர், அனைத்து வித ஆயுதங்கள் என உடைத்து அதர்ம முறையில் அபிமன்யுவை கொன்றனர். மூ உலகையும் ஓர் அஸ்திரத்தால் அழிக்க வல்ல அவனுடைய தந்தையான அர்ஜுனன் அங்கே இல்லை. மற்ற பாண்டவர்களை முன்னேற விடாமல் சிவனிடம் தான் பெற்ற வரத்தால் ஜெயத்ரதன் தடுத்து விட்டான். அதனால் பாண்டவர்களால் அபிமன்யுவை காப்பாற்ற முடியவில்லை. மிகுந்த சோகத்துடன் மற்ற பாண்டவர்கள் பாசறைக்கு திரும்பினர். சமசப்தர்களை வதம் செய்துவிட்டு பார்த்தனாகிய அர்ஜுனன் பாசறைக்கு திரும்பி வந்தான். வெற்றி பெற்றிருந்தான். ஆனால் இனம் புரியாத சோகம் அவன் இதயத்தை வாட்டியது. கிருஷ்ணா, என்னவென்று தெரியாமல் என் மனம் துடிக்கிறது. என் சகோதரர்கள் யாருக்காவது ஆபத்து நேர்ந்திருக்குமோ என்றான் அச்சமென்பதையே அறியாதவனான அர்ஜுனன் மன சங்கடத்துடன். சகோதரர்களுக்கு எதுவும் நடந்திருக்கிறது, வேறு ஏதாவது நேர்ந்திருக்கலாம் என்றார். எல்லாம் தெரிந்தவராய் இருந்தாலும் என்ன சொல்லி தேற்றுவது என்று யோசித்த ஸ்ரீகிருஷ்ணர். பாசறையை நெருங்கும்போது மங்களமற்ற ஓசைகளை கேட்டு சோகமான முகங்களையும் பார்த்த அவர்கள் யுதிஷ்டிரரை சென்று சந்தித்து முறைப்படி வணங்கினர். யுதிஷ்டிரர் மிகுந்த சோகத்துடன் அபிமன்யுவின் மரணம் பற்றி அர்ஜுனனிடம் கூறினார். உங்களை நம்பித்தானே நான் தொலைதூரம் சென்றேன். என் மகன் அபிமன்யுவை காப்பாற்றாமல் விட்டுவிட்டீர்களே என்று தாங்க முடியாத வருத்தத்துடனும் சோகத்துடனும் அர்ஜுனன் கடிந்து கொண்டான். அபிமன்யுவின் மரணத்துக்கு காரணம் யார் என்றான் அர்ஜுனன். அபிமன்யுவுடன் நாங்கள் சேர விடாமல் ஜெயத்ரதன் தடுத்து விட்டான் என்றார் யுதிஷ்டிரர். அதை கேட்ட அர்ஜுனன் மிகுந்த சினத்துடனும் ஆற்றுணா சோகத்துடனும், அன்பிற்குரிய என் மகன் அபிமன்யுவின் மரணத்திற்கு காரணமான அந்த ஜெயத்ரதனை நாளை மாலை சூரிய அஸ்தினம அஸ்தமனத்திற்குள் நான் கொல்வேன். அப்படி கொல்ல முடியவில்லை என்றால் இந்த காண்டீபனாகிய அர்ஜுனன் நாளை மாலை அக்னியை வளர்த்து அதில் விழுந்து உயிர் துறப்பது உறுதி. இது அர்ஜுனன் செய்யும் சபதம் என்று சபதம் செய்தான்.
அர்ஜுனனின் கடுமையான சபதத்தை கேட்ட ஸ்ரீகிருஷ்ணர், நாளை மாலைக்குள் சபதத்தை நிறைவேற்றுவதில் மிகுந்த சிரமம் இருக்கிறது அர்ஜுனா. எங்களில் யாரையும் கலந்து ஆலோசிக்காமல் திடீரென்று நீ சபதம் செய்துவிட்டாய். ஜெயத்ரதன் நாளை போர்க்களம் வராமல் தொலைதூரம் சென்று ஒளிந்து கொண்டால் என்ன செய்வது? இந்த மிகப்பெரிய போர்க்களத்துக்குள் அவனை தேடிச் செல்வதற்குள் நாளை சூரிய அஸ்தமனமாகிவிட்டால் என்றார். ஜெயத்ரதன் இந்த உலகிலோ தேவலோகத்திலோ பாதாள லோகத்திலோ எங்கு சென்று ஒளிந்து கொண்டாலும், தேவர்களோ அசுரர்களோ எவர் அவனை பாதுகாத்தாலும் அவனை தேடி பிடித்து இந்த அர்ஜுனன் கொல்வது உறுதி. கிருஷ்ணா, நீ அருகில் இருக்கையில் எனக்கு எல்லாம் சாத்தியமே என்றான் அர்ஜுனன் ஆக்ரோஷத்துடன். உடனே காண்டீபத்தை வளைத்து நாளை நாணை சுண்டி இழுத்தான் அர்ஜுனன். ஸ்ரீகிருஷ்ணர் ஆவேசத்துடன் தன்னுடைய பாஞ்ச ஜன்யம் என்னும் சங்கை கையில் எடுத்து ஊதினார். அர்ஜுனன் என்னும் தன்னுடைய தேவ தேவதத்தம் என்னும் சங்கை எடுத்து ஊதினான். நான்மொழி யோசையும் சங்கொலி ஓசையும் கேட்ட எதிரி படை வீரர்கள் நடு நடுங்கினர். கதையின் தொடர்ச்சி பாகம் இரண்டில். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.